ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இனிமேல் காலையில் எந்திரிச்ச உடனேயே இந்த டீ அந்த டீ எந்த டீயும் குடிக்க வேண்டாம். நீங்கள் வந்து மில்லட்லேயே வந்து சூப்பராக ஒரு டீயை போட்டு குடிங்க. இதை நீங்கள் டீன்னு நினச்சிங்கன்னா டீ இல்லை, உங்களுக்கு வந்து இது வந்து கூலாக தெரியுது அப்படின்னா நீங்கள் கூலாகவும் கூட நினச்சிக்கலாம். ஏன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டில் நம்ம இன்றைக்கி வந்து கூழ் வந்து பண்ண போகிறோம். இதை டீயாக தான் நம்ம காலையில் குடிக்க போகிறோம். அதனால தான் இதுக்கு மில்லட் டீ. ஏன்னா காலையில் நம்ம வந்து டீயை கட் பண்ணிவிட்டு இதை குடித்தோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்பவே வந்து ஹெல்த்தியானது. இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். அந்த ஒரு டம்ளரில் ஒரு ஒரு ஸ்பூன் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பூனில் மாவு ஒரு ஸ்பூன் வந்து போட்டிருக்கேன். நீங்கள் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட வந்து போட்டுக்குங்க. போட்டுட்டு நல்லா வந்து கலக்கி விடுங்க. இது வந்து ரொம்ப நேரம்லாம் வந்து ஆகாதுங்க. நீங்கள் வந்து டீ போடுற நேரத்தை விட ரொம்பவே கம்மியான நேரம் தான் வந்து இதுக்கு வந்து எடுக்கும். இப்போ நம்ம வந்து நிறையா மாவு போட்டுறக்கூடாது. எப்பயுமே அளவு மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் போடுங்க, அது மட்டும் வந்து போதும். இல்லை உங்களுக்கு வந்து வீட்டில் நிறைய பேர் இருக்காங்கன்னா கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் வந்து இந்த ஸ்பூன் அளவு க நல்லா வந்து கவனம் செலுத்தி கவனமாக வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து போட்டுக்குங்க. இப்போ வந்து நம்ம மாவு போட்டு நல்லா வந்து கலக்கியாச்சு. இதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு. நீங்கள் உப்பு போட்டால் தான் அந்த மாவோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதனால தான் வந்து உப்பு போடுறேன். இப்போ உப்பு போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து டீக்கு நம்ம நார்மலாக வந்து வெல்லமோ சர்க்கரையோ என்ன போடுறீங்களோ அதை வந்து நீங்கள் வந்து போட்டுக்குங்க. இல்லை சுகர் வந்து போடுறதுனால போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து வெல்லம் தான் வந்து போட்டிருக்கேன். இது வந்து நான் வந்து ஒரு டம்ளருக்கு வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் தான் வந்து போட்டிருக்கேன். இதை போட்டதுக்கு அப்புறம் நல்லா வந்து ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் கூட ஆகாது. அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா கூட போதும், இது வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு திக்னஸ் வந்து கிடைக்கிது. ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, அப்படி இல்லைன்னா டீ குடிக்கிற ஃபீலிங்கே நம்மளுக்கு வந்து இருக்காது. இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம டம்ளருக்கு வந்துட்டு ஊற்றிட்டு இது கூட இன்னும் ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்க்க போகிறோம். தேங்காய் தாங்க. தேங்காய் வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த தேங்காவை நம்ம வந்து இந்த கூழ் கூட அப்படியே வந்து இந்த டீ கூட நம்ம சாப்பிட போகிறோம். ஏன்னா இது கூழ் கூழ்னு நம்ம நினச்சி நினச்சி கூலாகவே நம்மளுக்கு வந்து வருது. காலையில் நம்ம இந்த டீக்கு பதிலாக இந்த டீயை தான் வந்து சாப்பிட போகிறோம். இப்போ தேங்காய் துருவலை அப்படியே தூவி விட்டு குடிச்சிங்க அப்படின்னா சூப்பரான உங்களுக்கு காலையில் ஹெல்த்தியான டீ வந்து ரெடி. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.